புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தின் கீழ் புதுச்சேரி இருந்த ஐந்து மருத்துவக் கல்லூரிகள் புதுச்சேரி அரசு மருத்துவக் கல்லூரி சேர்த்து வருகிறது. இன்று முதலாம் ஆண்டு தேர்வு எழுதியிருந்த எம்பிபிஎஸ் மாணவர்களுக்கு திடீரென்று யூனிவர்சிட்டி பதிவாளர் இந்த ஐந்து கல்லூரியினுடைய டீன்களுக்கு தகவல் அனுப்பி இன்று இந்த தேர்வு நிறுத்தப்படுவதாக சொல்லியிருக்கின்றார். இது பத்திரிகையில் வந்த செய்தியெல்லாம் வினாத்தாள் கசிந்து விட்டது, ஆனால் இந்த தேர்வை நிறுத்தியிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் வேறொரு காரணம் சொல்லப்படுகிறது. இதில் இரண்டு கல்லூரிகள் நூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு இருநூத்தி ஐம்பது மாணவர்களை தேர்வுக்கு அனுப்பியதால் ஒட்டுமொத்தமாக இந்த ஐந்து கல்லூரி மாணவர்களும் தேர்வு அனுமதிக்கப்படவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை சட்டமன்றத்தில் இன்று எழுப்பி முதலமைச்சரிடத்தில் இன்று இந்த செய்தியை சொன்னோம். அவர் உடனடியாக விசாரித்து இதுக்கு பதில் தருவதாக சொல்லியிருக்கின்றார். இது புதுச்சேரி எம்பிபிஎஸ் படிக்கின்ற அந்த மாணவர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு குழப்பத்தையும் அந்த பெற்றோர் மத்திய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த நாடு முழுக்க பல்வேறு நிலைகளில் மருத்துவ மாணவர்கள் அலைக்கழிக்கப்பட்டு இருக்கின்ற சூழ்நிலையில் நீட் தேர்வையும் தாண்டி இது போன்ற நிலைகளும் இப்போது ஏற்பட்டிருக்கிறது. இது முழு தவிர்க்கப்பட வேண்டும் என்ற கருத்தை சொல்லியிருக்கோம்.
புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் எப்பவுமே தேர்வுலாம் காலதாமதமாக நடக்குது. இது வந்து மாநில அரசு கண்காணிக்கணுன்றது ஒரு.
புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகம் அது என்னதான் ஒரு அட்டானமஸ் பாடியாக இருந்தால் கூட, தனி அமைப்பாக இருந்தால் கூட எந்த விதத்திலும் யாருக்கும் கட்டுப்படாமல் இது வரைக்கும் செஞ்சுன்னு வராங்க. குறிப்பாக புதுச்சேரி மாணவர்களுக்கு கடந்த காலத்தில் இருபத்தஞ்சி சதவீதம் எல்லா துறையிலும் வந்து இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி வந்திருக்காங்க. இன்றைக்கி இன்றைக்கி கூட சட்டமன்றத்தில் அது சம்மந்தமான கேள்வி ஏற்பட்டிருக்குது. அதே போல் வந்து அவங்க வந்து தேர்வை வந்து காலத்தை காலத்தோடு நடத்துறது கிடையாது, தாமதி தாமதித்து நடத்துகிறாங்க. இதெல்லாம் புதுச்சேரியில் படிச்சுட்டு அங்கே உயர்கல்விக்கு பிஜி போகிறவங்களுக்கு மிகப்பெரிய சங்கடத்தெல்லாம் அது உண்டாகுது. அதையும் இன்னைக்கு சொல்லியிருக்கு. மின்துறை தனியார் மயமாக்கக்கூடாது, புதுச்சேரியினுடைய மின்துறை தனியார் மயமாக்கக்கூடாதுன்ற கேள்வி வந்து ஒரு உறுப்பினர் பேசுகின்ற போது ஏற்பட்ட அனைத்து உறுப்பினர்களும் ஏற்பட்ட பிரச்சனை சொன்னோம். அதில் வந்து முதலமைச்சர் வந்து தனியார் மயமாக்கப்படாதுன்னு சொல்லியிருக்காரு. மின்துறைக்கு தேவையான ஆட்களை தொடர்ந்து மின்கட்டு இருக்கிறதால மின்துறைக்கு தேவையான ஆட்களை ஜேஏலேருந்து ஹெல்ப்பர்லேருந்து எல்லா போஸ்ட்டுக்கும் உடனே ஆட்களை நியமிக்க சொல்லியிருக்காங்க. நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட மின் தளவாடம்லாம் மாற்றுறதா சொல்லியிருக்காரு அமைச்சர்.